வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, நம்ம சிரிச்சுக்கிட்டு போகிற நிலைமை இல்லை, நம்ம சிரிப்பு இதாகி போச்சு. என்ன சொல்கிறது, piles problem. ஐயோ அப்பா, இருக்கிறதையே கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா, பைல்ஸ் வர்றது தான். அதை அந்த வலி இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படியே உச்சி போயிடும், அந்த அளவுக்கு வலி இருக்கும். நமக்கு மோஷன் வந்து நம்ம கரெக்டாக நம்ம போகலின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் தான் நான் டிலே பண்ணேன், மேக்ஸ் ஒரு நாள் நான் டிலே பண்ணிட்டேன். மக்கிய நாள் எனக்கு அப்படியே ப்ளட்டே வந்துருச்சு மோஷனில். இது பார்த்தீங்கன்னா நம்ம இதை இந்த சாதாரணமாக நினச்சிட்டு ரத்த ப்ளட்டு வருது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம விட்டுறோம். ஆனால் இது நாளடைவில் என்ன பண்ணுதுன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம 1 வீக் ஆகும்போது நம்ம ஒவ்வொரு பாத்ரூம் போகிறது வலி ரொம்ப அதிகமாகும், எரிச்சலாகும், அதோட ப்ளட்டு மிக்ஸ் ஆகி வந்துடும் பாத்ரூமோட. சரிங்களா? இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாவே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து காரமாக எதுவும் எடுத்துக்காதீங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து கீரை இந்த மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. ஏன்னா மோசம் போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக போச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அது தயிர் இந்த இது மாதிரி சாப்பிட்டு மோர் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. தயிர் மேக்ஸிமம் சேர்த்தலாமான்னு தெரில, பட் நம்ம எரிச்சலுக்கு அது சேர்த்தலாம் அப்படிங்கிறது தான். நான் டாக்டருக்கு நான் போய் பார்த்தேன், அது என்னால் வலி பொறுக்க முடியல. இதுக்கு மேலே இருந்தால் நம்மளால் பண்ண முடியாது. நாமளும் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு வைத்தியம் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதுக்கு ஒரு மருந்து கொடுத்தாங்க. அவங்க வந்து அந்த உள்பகுதியில் கொஞ்சம் ஆயில்மெண்ட்டு போட்டு அதுக்கப்புறம் வச்சாங்க. மக்கிய நாள் பாத்ரூம் சூப்பராக வந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, வலி நார்மல் ஆகி போச்சு. பட் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் போய் டாக்டரை பாருங்கள், பெருசாலாம் ஒன்றும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மூலங்கிறது வேறு. ஆனால் இந்த மாதிரி ப்ளட்டு வந்து எரியுது, இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் முன்னாடியே பார்க்கறது ரொம்ப நல்லது. நீங்கள் போய் தயவு செய்து டாக்டர் போய் பார்த்துருங்க. அப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மக்கிய நாளுக்கு மோஷன் நல்லா ஃப்ரீயாக வந்துடும், உங்களுக்கு எந்த கவலையும் வராது. இதுக்கு வந்து பயப்படலாம் வேண்டாம். நீங்கள் மோஷன் ஃப்ரீயாக போயிட்டீங்கன்னாவே உங்கள் நார்மலாக. அதாவது வந்து இந்த புரோட்டா, சிக்கன் ரைஸு, இந்த லொட்டு லொசுக்கு, பிரியாணி இதெல்லாம் தயவுசெய்து சாப்பிட்றாதீங்க. நான் தான் பயங்கரமாக சாப்பிடுவேன். ஆண்டவன் வச்சாம்பார் ஆப்பு அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டான் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இந்த ஆயில்மெண்ட் பார்த்தீங்கன்னா வெளிப்புறமாக நம்ம போடுற மாதிரி வரும். ரெண்டாவது வந்து இன்னொன்று கொடுத்தாங்க, இது வந்து மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்கு இந்த மருந்து கொடுத்தாங்க. இது எப்படின்னா ஒரு சுடுதண்ணிலையோ லைட்டாக குடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து இந்த பவுட்ரு இருக்கும். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா இது மாதிரி 10 பாக்கெட் இருக்கும். ஒரு பாக்கெட்டு 23 ரூபாய் என்னமோ போட்டிருக்கு. இது மாதிரி 10 பாக்கெட் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டம்ளரில் தண்ணி கலந்து சுடுதண்ணி லைட்டாக வெதும் சுடுதண்ணி கலந்து ஜூஸ் மாதிரி குடிச்சிடலாம். ஆரஞ்சு ஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நம்ம சாப்பிட்லாம். சரிங்களா? இது ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே உங்கள் மோஷன் வந்து டைட்டாக லூஸாக கரெக்டாக வரும். நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் வந்து கீரை அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. எது சாப்பிட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு நாள் ஒரு காலையில் வந்து சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்றது கீரையாக சாப்பிடுங்க. ஆயில் ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்காதீங்க, மாவு ஐட்டம் எடுத்துக்காதீங்க.
புரோட்டா சாப்பிடாதீங்க, சிக்கன் ரைஸ் சாப்பிடாதீங்க, பிரியாணி சாப்பிடாதீங்க. ஆட்டுக்கறி நல்லா எது சாப்பிட்டாலும் நல்லா மென்று சாப்பிடுங்க. இதெல்லாம் எனக்கு கொடுத்த டாக்டர் அட்வைஸ், சரிங்களா? அட்வைஸாக சொன்னாங்க. காரம் எதுவுமே சேர்த்திக்காதீங்க, தயவுசெய்து காரம் மட்டும் சேர்த்திக்காதீங்க. மறுபடியும் ரொம்ப வலி எடுத்துரும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கீரையாக சாப்பிடுங்க, சரிங்களா? கீரை, தயிர், மோர், தயிரோட மோர் சாப்பிட்டுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நல்லாயிரும். இதில் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆயில்மெண்ட் உள்ளே போட்டாவே உங்களுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை.